virudhachalam பாருங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த பாட்டு தான் ஒரு நான் செத்தா வேறு எதுவும் இருக்காது என் பையில. கடவுள் சாட்சியாக சொல்கிறேன். உங்களை போல நிருபரால் தான் கட்சிக்காரனை வாழ வைக்க முடியும். மனுஷன் சரியில்லைங்க. காலை போகிறேன், 40 வருஷம் கட்சியில் உழைச்சிட்டேன். 5 வாட்டி எமர்ஜென்சியில் ஜெயிலுக்கு போகிறேன். எம்எஸ் கூட அரசியல் பண்ணிட்டேன், எம்ஆர்கே கூட அரசியல் பண்ணிட்டேன், கணேசன் கூட அரசியல் பண்ணிட்டேன், குழந்தை தமிழரசன் கூட அரசியல் பண்ணிட்டேன். வார்டு செயலாளர் ஃபஸ்ட்டு இளைஞர் அமைப்பாளர் 2 முறை இருந்தேன். அப்புறம் வார்டு செயலாளராக 4 முறை இருந்தேன். இப்போ என்னுடைய கட்சியினுடைய என்னுடைய பணியை பாராட்டி மந்திரி சொன்னார்னா 300 பேர் 400 பேர் மீட்டிங் கூட்டு வருவேன். அவர் சொன்னோன்னே என் தம்பி அன்பு தம்பி பரமசிவன் சொல்கிறத செய்வோம். 50 பேரை 100 பேரை கூட்டணும்னா கூட்டுவோம், 300 பேரை கூட்டுவோம்னா கூட்டுவோம். மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன், உண்மையிலே சொல்கிறேன். கட்சிக்கு சம்பளம்லாம் நீ கோடி பண்ணாயிட்டான். கட்சிக்கே சம்பளம், கட்சிக்காக உழைக்காதவன், ஜெயிலுக்கு போகாதவன், அவனெல்லாம் நீ கோடி பண்ண ஆகிட்டான். அப்படியெல்லாம் இந்த கட்சிக்கு சேவை பண்ணேன். 82 ரயில்வே கேட்டு ரயில் மறியல் பண்ணி போலீஸில் போட்டு ஜெயிலுக்கு போனேன். என்ன பண்ணுறது? திமுக உழைச்சிருக்கு வேலை இல்லை. உண்மையில சொல்கிறேன், காசு இருக்கணும், இல்லைன்னா இன்னும் ஒன்று இருக்கணும். இது இருந்தால் அரசியலில் பெரிய ஆள். பாக்கி எவனால அரசியல்வாத வாழ வைக்க முடியாது, மந்திரியால் வாழ வைக்க முடியாது. உங்களுடைய எழுத்து தான் எங்களுக்கு ஒரு திருப்புமுனை. தங்கானந்துக்கு virudhachalam தொகுதி சீட்டு கேட்குறாங்க. நான் வந்து பாலகரையில் வந்து குழந்தை தமிழ் சீட்டு கேட்குறேன். நடந்த உண்மையை சொல்கிறேன். எல்லா பத்திரிகையும் விட்டு குழந்தை தமிழ் சீட்டு கொடுக்கல, நான் தீக்குளிப்பேன்னு சொல்லி எண்ணெயை ஊற்றிக்கிட்டவங்க நல்லா தெரியுமா? அப்படியெல்லாம் இந்த கட்சிக்காரனை கேட்டேன். என்ன பண்ணுறது? வயசு 65, ஒரு கண்ணு தெரியல, ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணுறது. இந்த கண்ணு இன்னும் ஒரு 10 நாள் அவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணுறது. 3 பசங்க, 3 பசங்க ஒன்றும் புரோஜனம் இல்லை. என் மனைவி இறந்து 3 வருஷம் ஆகுது. என் குடும்பமே பக்கா திமுக. என் குடும்பம் பூரா நானே, என் பொண்டாட்டி, புள்ள, பசங்க எல்லாமே பக்கா திமுக. இன்றைக்கி குடிசையில் வாழுறேன். இந்த கட்சியில் சம்பாரித்து ஒரு வீடு ஓட்டு விட்டு வீடு கட்டணும், மெத்த வீடு கட்டணும், எதுவுமே கிடையாது. அப்படி ஏழ்மையான குடிசையில் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. அமைச்சிட்டு காலில் வந்து கையில் ஏதோ ஒரு வேலை போட்டு கொடுங்க, ஏதாவது புழு போட்டுன்னு எவ்வளோ சொல்லிட்டேன். அமைச்சர் செய்கிறேன் செய்கிறேன்னாரு, அது சரி. இந்த வீடை கட்டி தரேன்னாரு, என்ன வீடு கண்டிப்பாக செஞ்சு தரேன், அது சரி. கோஷம் போட சொல்லுவார், என்ன கூட்டத்தை காட்ட சொல்லுவார். இப்படியெல்லாம் உழைச்சனுக்கு வழி இல்லை. மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்க இன்றைக்கி பினாமி பேரில் பல கோடி இருக்குது. பேரெலாம் நான் இப்போ சொல்ல விரும்பலை. கட்சிக்கே என்னென்ன சம்மந்தம் இல்லை. ஏன் இந்த மந்திரி எங்களுக்கெல்லாம் செய்யக்கூடாதா சொல்லுங்கள்? ஏன் கேள, என் முதலமைச்சர் மேலே நான் குறை சொல்ல மாட்டேன், உதயநிதி ஸ்டாலின் மேலே குறை மாட்டேன். ஏன்னா கொண்டு போக ஆள் இல்லை, சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆமாம், ஒன்றும் மந்திரி வந்தால் மந்திரி கிட்ட கூட போய் பேச விடாமல் நெரிக்கிறான்ல, கீழே இறங்குன்ற, பேசாதா கீழே இறங்குன்றான்ல. இவனை என்ன கட்சிக்கு வச்சு ஜெயிலுக்கு போன மாரி.